Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்னேகா நேரா போய் சம்பத்துக்கிட்ட இந்த மாதிரி ஆறுமுகத்தையும் சிவாவையும் நீ வந்து கம்பு சண்டைக்கு கூப்பிடு, அவங்க கண்டிப்பா வருவாங்க, வந்தா ஆளை வச்சு எப்படியாச்சும் அடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பிளானை போட்டு கொடுக்குறாங்க. சம்பத்தும் அதை கேட்டுட்டு நேரா வந்து எல்லாரும் மத்தியிலையும் ஆறுமுகத்துக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்படி சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுற போட்டியெல்லாம் ஜெயிச்சா ஒரு பெருமையா, என் கூட முடிஞ்சா நீ கம்பு சண்டைக்கு வா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதனால அன்னபூர்ணிக்கே கோபம் வந்து சிவாவையும் ஆறுமுகத்தையும் போய் நீ வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சண்டையில் கலந்துக்கு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இப்போ சண்டையும் ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் எப்பயுமே ஹீரோ அடி வாங்குவாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாஞ்சு பாஞ்சு அவங்கள அடித்து அந்த கம்பு சண்டையில் வின் பண்ணிடுவாங்க. இதுதான் வழக்கமாக நடக்கும். அதுதான் நாளைக்கு நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.